வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagar Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்முடைய சப்ஸ்கிரைபருடைய ஒரு கேள்விக்குரிய பதிலை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலில் தினமும் கட்டுமானம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் டெய்லி அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கட்டிடத்தில் நடக்கிற அனைத்து வேலைகளை குறித்தான ஒரு பதிவு தினமும் வந்துகிட்டு இருக்கு. சாட்சி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். கொத்தனார் அடிப்படை பயிற்சி இலவசமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது எல்லாமே நம்முடைய சேனலில் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த வீடியோவில் வந்து நம்முடைய சப்ஸ்கிரைபருடைய கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, எர்த்து பீம் வந்து தரம் இல்லாமல் போட்டுட்டோம், என்ன செய்யலாம்னு சொல்லி கேட்டிருந்தார். நான் சொன்னேன், எப்படி சொல்கிறீங்க தரம் இல்லைன்னு சொல்லி எப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லி சொன்னேன். அப்போது அவர் ஃபோட்டோ அனுப்பி விட்டுருந்தார், இமேஜ் அனுப்பி விட்டுருந்தார் அந்த பீம் போட்டது. ஒருவேளை நான் சொன்னேன், ஒருவேளை தண்ணீர் நனைக்காமல் வாட்டர் கீரிங் தண்ணீர் நனைக்காம போட்டு அந்த மாதிரி வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பொரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உதிர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா தண்ணியெல்லாம் நல்லா நனைச்சிட்டேன் சார், ஆனால் வந்து தொட்டாவே உதிருது அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் வந்து உளிசித்தில் வச்சு லைட்டாக உடச்சி பாருங்கள் எப்படி வருதுன்னு சொல்லி சொன்னேன். இல்லை சார், ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் வந்து அதை வந்து கான்ட்ராக்டை விட்டோம், நாங்கள் இல்லை, ஆனால் வந்து வந்து பார்க்கும்போது சிமெண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மூடையில் முடிய வேண்டியதாக ஒரு அஞ்சு மூடையில் முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். என்ன செய்யலாம்ன்ட்டு நான் சொன்னேன், ஒரு கட்டிடத்திற்கு முக்கியமானதே வந்து பிரைமரி ஸ்ட்ரக்சர் பில்லர் போட்டு கட்டுவதற்கு முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா அந்த எர்த்து பீமு தான், பிளின்த்து பீமு தான் வந்து முக்கியமானது. நம்ம கட்டப்போகிற எல்லா பிரிக்ஸினுடைய வெயிட்டுகளை போல் தாங்குறதே அந்த பீமு தான் தாங்கும். அது தரையில் இருக்கிற பீம் அதுதான் எல்லா வெயிட்டையும் தாங்கக்கூடியது. அதுவே தரம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா பில்டிங் வந்து ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில் போயிடும். அதனால் நீங்கள் வந்து செலவை பார்க்காம அந்த பீம் ஃபுல்லாகவே உடச்சி எடுத்துகிட்டு திரும்பவும் பலகை அடைச்சி காங்கிரீட் போட்டுங்கன்னு சொல்லி சொன்னேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு செலவாக அவங்களுக்கு மாறிடுச்சு. சரியா? அதனால் நீங்கள் கான்ட்ராக்ட் விட்டாலும் என்ன வேலை எப்படி நடக்குதுன்னு சொல்லி ஒரு பார்வை பார்த்து பார்த்துக்குங்க. அது பார்க்கறனால தப்பே கிடையாது. அவங்க என்ன விதத்தில் நீங்கள் எந்த நேரமும் கூட இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் கலவை போடும்போது எத்தனை மூடைக்கு எவ்வளோ போடுறாங்கன்னு சொல்லி பாருங்கள், வேலைகள் எப்படி நடக்குதுன்னு சொல்லி பாருங்கள். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃப்யூச்சரில் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். பார்க்குறனால தப்பே கிடையாது. என்ன பார்க்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குற தப்பே கிடையாது. அதனால் வந்து திரும்ப திரும்ப நம்ம வந்து செலவுகள் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து திரும்ப ஒரு செலவாக மாறிடுச்சு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நமக்கு வரவே கூடாது. அதனால் பாருங்கள், பார்த்து வேலைகளை பாருங்கள். வேறு எதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.